அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பானவர்களே, பிறை 17 இஸ்லாத்தின் முதல் போர் பத்ரு போர். அப்படிப்பட்ட பத்ரு போர் நிகழ்ந்த நிகழ்வுகளை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். யோசித்து பாருங்கள், அந்த பத்ரு சஹாபாக்கள் எப்படிப்பட்ட ஒரு தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் அன்று தியாகம் செய்யவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு நீங்களோ நானோ கலிமா சொல்லியிருக்க முடியாது, நீங்களோ நானோ முஸ்லீமாக இருக்க முடியாது. இந்த இஸ்லாம் வாழ்வா இஸ்லாம் அழிவா என்ற ஒரு கட்டத்தில் இருந்த ஒரு சூழ்நிலை, இஸ்லாத்திற்காக தன் உயிரை தியாகம் செய்து துணிந்தவர்கள் தான் பத்ரு சஹாபாக்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களை மரணித்து விட்டார்கள் என்று நீங்கள் சொல்லாதீர்கள், அவர்கள் ஹயாத்தாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பானவர்களே, அல்லாஹுடைய பாதையில தன் உயிரை தியாகம் செய்தவர்கள் அப்படிப்பட்ட அந்த பத்ரு சஹாபாக்கள். அவர்கள் தியாகம் செய்யலைன்னா இன்னைக்கு நானோ நீங்களோ கலிமா சொல்லியிருக்க முடியாது. அவர்கள் தன்னுடைய மனைவியை இழந்து, மக்களை இழந்து, அனைத்தையும் தன் உயிரையும் இழந்து இந்த போரிலே வெற்றி கண்டிருக்கிறார்கள். அந்த வெற்றிதான் இன்றைக்கு நானும் நீங்களும் உலக முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் சொல்லுகிற அந்த கலிமா. அந்த வெற்றிதான் உலகம் முழுக்க பரவி கொண்டிருக்கக்கூடிய அந்த இஸ்லாம். அந்த வெற்றிதான் அல்லாஹுடைய சன்மார்க்கம் இந்த பூமியிலே நிலைத்து கொண்டிருப்பதற்கு காரணம். ஆகவே அன்பானவர்களே, அந்த பத்ரு சஹாபாக்கள் அல்லாஹுக்காக அனைத்தையும் தியாகம் செய்தார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு உயர்ந்த ஆடைகளோ உயர்ந்த உணவுகளோ உயர்ந்த இருப்பிடமோ கொடுக்கவில்லை. அந்த கஷ்டத்திலும் பார்க்க எளிமையோடு வாழ்ந்தவர்கள், உண்ண உணவில்லாதவர்கள், உடுத்த உருப்படியான ஆடை இல்லாத அந்த சஹாபாக்கள் உறுதியான ஈமானோடு வாழ்ந்தார்கள். ஆனால் அல்லாஹ் நமக்கு உயர்ந்த ஆடையை தந்திருக்கிறான், உயர்ந்த உணவை தந்திருக்கிறான், உயர்ந்த இருப்பிடத்தை தந்திருக்கிறான். ஆனால் யோசித்து பாருங்கள், நம்மிடத்திலே உயர்ந்த ஈமான் இல்லையே. அந்த சஹாபாக்கள் எதுவும் இல்லை, ஈமான் இருந்தது. நம்மிடத்தில் என்ன இருக்கிறது? என்னுடைய ஈமானுடைய லெவல் எப்படி இருக்கிறது? யோசித்து பாருங்கள். அவர்கள் அல்லாஹுக்காக தன் உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். நான் அல்லாஹுக்காக எதை தியாகம் செய்திருக்கிறேன்? யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே, எதை தியாகம் செய்திருக்கிறேன்? என்னையும் கேட்கிறேன், உங்களையும் கேட்கிறேன். நாம் எதை தியாகம் செய்திருக்கிறோம்? இஸ்லாத்திற்காக எதை தியாகம் செய்திருக்கிறோம்? நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்காக நாம் எதை தியாகம் செய்திருக்கிறோம்? யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே. இந்த தினத்திலே உறுதி வையுங்கள். எப்படி உத்தம சத்திய சஹாபாக்கள் உறுதியான ஈமானோடு வாழ்ந்தார்களோ அதுபோல நாமும் வாழ முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, நமக்கு பின்னால் உள்ள மக்களெல்லாம் இந்த இஸ்லாத்தை மார்க்கமாக எடுத்து நடைபோட வேண்டும் என்கின்ற ஒரு உறுதியை எடுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அவர்களுடைய தியாகத்தை ஒரு துளி அளவாவது நமக்கும் அந்த தியாகத்தை தருவானாக.
அவர்கள் செய்த அந்த புரட்சியை போல, அவர்கள் செய்த அந்த வீர ஈமானை போல நமக்கும் அல்லாஹ் அந்த ஈமானில் ஒரு துளியாவது அல்லாஹ் தருவானாக. இன்ஷா அல்லாஹ் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுக்காக வாழ்ந்து அல்லாஹுக்காக மரணிக்கக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.